ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மாவூத்துக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் சென்னையிலேருந்து வந்திருக்காப்புல மோத்தி ப்ரோ. அவர் சொல்கிற இதை கேளுங்க. தலைவா,
ஹாய், நம்ம நண்பர் போட்டிருந்தார் வீடியோலாம் போட்டிருந்தார். எல்லா வீடியோ பார்த்துருக்கேன் நான். சரி, பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு வந்தேன். எல்லா வீடியோவும் உண்மையாக இருக்குது. அவர் சொன்ன இடம் எப்படி இருக்கோ அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்தேன். அவ்வளோ நல்லா இருக்குது, சூப்பராக. இப்போ கூட மீன் காலில் கடிச்சிட்டு இருக்கு, அது செம ஃபீலாக இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குது இந்த இடமே. இன்னும் நிறைய நிறைய பிளேஸ் இந்த இடத்துல ஹிடன் பிளேஸ் நிறைய இருக்குது. அந்த எல்லா பிளேஸுமே இவர் வந்து போடுறேன்னு சொல்லியிருக்காரு. நானும் இவர் வந்து சொல்லியிருக்கேன், எல்லாம் போடுங்க ப்ரோ, எவ்வளோ பிளேஸ் மிஸ் பண்ணியிருக்கீங்க, ஸோ போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக போடுவார். நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிசப்பாயின்மெண்ட்டே ஆகாது. அவ்வளோ சூப்பராக இருக்குது இடமே.
தம்பி வெட்டி பிடிச்சிருக்கா?
இந்த டைம் ரொம்ப பிடிச்சி. அதாவது ரசூல் பிரியாணி ஒன்று போடுறாங்க. ரசூல் பிரியாணி ஒன்று இருக்குது. 2 மணிக்கு தான் பிரியாணி இருக்கும். காலைல 11 மணிக்கு போட்டுருவாங்க. சூப்பராக இருக்குது பிரியாணி, ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளஸ் இவர் சொல்கிற பிளேஸ்லாம் மறக்காமல் பாருங்கள். ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. அந்த குற்றாலம், அந்த கொடைக்கானல், ஊட்டிலாம் போவீங்க தெரியுங்களா? அதெல்லாம் எவ்வளோ எல்லாரும் போயாச்சு. ஸோ இதை வந்து டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இவர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் எவ்வளோ வீடியோ போடுவாங்க. ஸோ அவங்களாம் நல்லா ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவங்கவுங்க ஊர் அவங்களோட பெருமையை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம சென்னையிலேருந்து நம்ம ரொம்ப மிஸ் பண்ணிடுறோம். சென்னை வேறு எந்த ஏரியாவில் டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுறோம். இதுமாதிரி தென் மாவட்டம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. நிறைய வீடியோ போடுங்க ப்ரோ நீங்கள் இது மாதிரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ, அடுத்தடுத்து வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். மாவுத்துனாலே நாங்கள் தான், நாங்கள் தான் மாவுத்தே.
நாங்கள் தான் மாவுத்து.